Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு பயனினை கொடுக்கிற நிறைய மருத்துவ தகவல்களை பார்த்துட்டு வரோம். குறிப்பாக நம்மளுடைய சேனல் இளைஞர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு வரக்கூடிய தாம்பத்தியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வெளியே சொல்கிறதுக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது. அது முதல்ல பிரச்சனையா அப்படின்னு தெரிஞ்சிக்க முடியாத நிலையில தான் நம்ம இருந்தோம். உங்கள் சேனலை பார்க்குறோம், ஓ இதுதான் பிரச்சனை, இது பிரச்சனை இல்லை அப்படின்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்குள்ளேயே சில மாற்றங்கள் இருக்குது, நல்லா ஆக்டிவாக இருக்கும், சிறப்பான தாம்பத்தியம் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதுதான் நம்மளுக்கு வேணும். ஒரு விஷயத்தை மூடி மூடி வைக்கும்போது தான் அது பல குற்றங்களுக்கு வழிவகை செய்யும். நம்மளுடைய இந்தியாவில் ஃபுல்லாகவே சொல்கிறேன், ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த கலவி சம்மந்தப்பட்ட விஷயத்த வெளியில் பேசுகிறதே ஒரு அபச்சாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி பேசக்கூடாது. குட் டச் பேட் டச் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னாவே, என்னங்க சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும், இதெல்லாம் சொல்லித்தரீங்க, இப்பயே அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறேன். நான் சொன்னேன், அந்த குழந்தை கற்றுக்கலைனாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த குழந்தைக்கு அது தெரியதான் போகுது. நல்ல வழியில் தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை, கெட்ட வழியிலிருந்து தெரிஞ்சா அந்த குழந்தையுடைய லைஃப் என்ன ஆகும்? ஸோ எப்படியும் தெரியதான் போகுது. மனித வாழ்வில் மிக அடிப்படையான ஒன்று. அதை நாமளே ஒரு நல்ல முறையில் நாகரீகமாக சொல்லி கொடுக்கறதுல என்ன தப்பு அப்படின்னு தான் நாம் சொல்கிறோம். அதனால் குழந்தைகளுக்கு சில விஷயங்களை நாம் ஓப்பனாக சொல்கிறதுங்கிறது மிக முக்கியமானதாக இன்றைய காலகட்டத்தில் ஆயிடுச்சு. அதாவது ஆண் பிள்ளைகளுக்கும் இது மிக அவசியம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற காலத்தில் பெண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான சீண்டல்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இல்லைங்க, ஆண் பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு ரொம்ப ஆயிடுச்சு. ஸோ ஆம்பளை பிள்ளைகளாகட்டும் பொம்பளை பிள்ளைகளாகட்டும் யாராக இருந்தாலும் அடிப்படை விஷயம், கலவி பற்றிய அடிப்படை விஷயத்தை நம்ம சொல்லி கொடுக்கணுங்கிறது, அதுவும் இந்த பெற்றோர்கள் சொல்லி கொடுக்கணும், அல்லது அவங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கணும் ஆசிரியர்கள் மூலமாக சொல்லி கொடுக்கலாம். கண்டிப்பாக சொல்லி கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் நாம் இருக்கோம். இன்றைக்கி ஃபோன் வந்துருச்சு, எல்லாமே பார்க்கலாம். அதை பார்த்து நம்ம என்னன்னாலும் கற்பனை பண்ணிக்கலாம். ஏன்னா வளர்ந்து ஒரு வயதினை தொட்ட நபர்கள் கூட நம்மக்கிட்ட வந்து என்ன புலம்புறாங்கன்னா, என்னால் படத்தில் பண்ணுற மாதிரி பண்ண முடியலையே அப்படின்னு தான் புலம்புறாங்க. நான் சொல்லுவேன், படத்தில் பண்ணுறது ரியல்னு உனக்கு யாரப்பா சொன்னா அப்படின்னு. அவங்க சிரிப்பாங்க, அப்படியா சார் இந்த மாதிரி இல்லையா அப்படின்னா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக உண்மை என்ன தெரியுமா, எப்படி நம்மளோட சினிமா படங்களில் பிரமிப்பு காட்டுறதுக்காக சில விஷயங்களை சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் அதுவும். அதாவது செய்ய முடியாத விஷயத்தை தான் அதில் காட்டுவாங்க. ஏன்னா எக்ஸைட்மெண்ட், அதுதான் சினிமாவுனுடைய ஒரு ரகசியம். எக்ஸைட்மெண்ட்டை தூண்டணும், ஆச்சரியத்தை தூண்டணும். எப்போ ஆச்சரியம் வரும்? பார்க்காத விஷயத்தை பார்த்தா ஆச்சரியம் வரும், நடக்காத ஒரு விஷயத்தை பார்த்தா ஆச்சரியம் வரும். அப்போ தானே ஆச்சரியம் வரும். இல்லை எப்பயாவது ஒரு விஷயத்தை பார்க்குறோம், ரொம்ப ரேராக அதை பார்க்குறோன்னா ஆச்சரியம் வரும். அதுக்கு பேர் தான் ஆச்சரியம்னு சொல்கிறது. அந்த ஆச்சரியத்தை வைப்பதற்காக தான் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அப்படியே காதல் பண்ணுவாங்க. அந்த காதலில் உனக்காக நான் உயிரை தரேன், எனக்காக நீ உயிரத்தா அப்படிம்பாங்க. அப்படியே ஒன்று மண்ணா வாழுவாங்க. நிஜ வாழ்க்கையில் வாழ முடியுமா? புருஷமார்கள் சொல்லுவாங்க, இந்த எதுக்கு கல்யாணம் பண்ணனே தெரில, மனைவி எதுக்கு தான் இருக்குதோன்னு தெரில. எல்லாம் பார்த்தீங்கன்னா மனைவிமார்கள் சொல்லுவாங்க, இந்த ஆளை கல்யாணம் பண்ணதுக்கு நான் ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போய் 10 ரூபா சம்பாரிச்சிருந்தேன்னா இந்நேரம் என் லைஃப் நல்லா இருந்திருக்கும்பாங்க. இதான் ரியாலிட்டி, it's reality. இதுதான் மனித இயல்பு. நடக்காத ஒன்றை நடத்தி காட்டுறது தான் சினிமா ஒன்றுடைய தந்திரம். அதே தான் இங்கேயும் அப்ளை ஆகும். இதுவும் சினிமா தான். ஸோ முடியாத ஒன்றை அங்கே வந்து கேமராக்களினுடைய உதவியாலும் சில மாத்திரைகள், மருந்துகள் அதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் அதை செய்ய முடியாது. அந்த ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியாக இருக்கும் அங்கே. அந்த மாதிரிலாம் நம்ம ட்ரை பண்ணோம்னா வீட்டில் அடித்து துரத்தி விட்ருவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் செய்கிறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமானது. அதற்கான முன்னேற்பாடுகள், அதற்கான ப்ராக்டிஸ், மருந்துகள் இதெல்லாம் இருக்குது. அப்படி இருந்தால் தான் செய்ய முடியும். சரிங்களா? ஓகே. இப்போ நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள், ஆண்கள், புதிதாக திருமணம் ஆனவங்க நம்மக்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, எங்கள் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு சின்ன டிப்ஸு நான் சொல்கிறேன். வாக்ஷாயினர் சொன்னது தான். என்னென்னா, திருமணம் ஆன முதல் ஒரு சில மாதங்கள், நம்ம பழமொழியில் சொல்லணும்னா ஆசை 60 மோகம் 30, ஆக மொத்தம் 90. ஸோ அந்த 3 மாதங்கள், திருமணமான அடுத்த 3 மாதங்கள் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, தேவைப்படுதோ தேவைப்படலையோ, டெய்லி ஒன் டைம் ஆகுது தாம்பத்தியத்தில் இருந்துருங்க. கட்டாயமாக இருந்துருங்க. வேறு வழியே இல்லை. 5 நிமிஷம் இருந்தாலும் சரி, 2 நிமிஷம் இருந்தாலும் சரி, 10 நிமிஷம் இருந்தாலும் சரி, இருந்துருங்க. மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்கள் மனைவி அழகாக இருந்தாலும் சரி, அசிங்கமாக இருந்தாலும் சரி, சிடு சிடுன்னு இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, தினம் 3 டைமாவது அவங்கள வர்ணிச்சிடுங்க. அம்மா நீ அழகாக இருக்க, அம்மா நீ வந்து பார்க்க லுக் வைஸ் ஆக்டர் மாதிரி இருக்க, அப்படி எப்படினாலும், அதாவது ஆண்களுக்கு பெண்களை கவர் பண்ண சொல்லித்தர தேவையில்லை, அவங்க இன்னும் நல்லா கவர் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது, எப்படிங்க அழகாக இருக்குன்னு சொல்ல சொல்கிறீங்களே, என் மனைவி அழகாக இருந்தால் சொல்ல மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் உண்மையாக சொல்லணும்னா நாம் எல்லாருக்குமே நம்மளோட தாய்க்கு அடுத்தது நம்மளுடைய மனைவி தான் கடைசி வரைக்கும் வரப்போகிறாங்க. அழகாக இருக்காங்களோ அழகோ இல்லையோ, அன்பாக இருக்காங்களோ அன்பாக இல்லையோ, 1000 திட்டு திட்டியாவது நம்மளை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறது நம்மளோட அம்மா மற்றும் மனைவி தான். ஸோ ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காவது அவங்களுக்கு அந்த திருமணமான அந்த 3 மாதங்கள், அதுக்கப்புறம் என்ன சார் ஆகும், அதுக்கப்புறம் பழகிடும். அதுக்கப்புறம் அவங்க நீங்கள் வந்து உங்களை அவங்க ரொம்ப அன்பாக நடத்துவாங்க. ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் கோணல் முற்றிலும் கோணல். ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த் நீங்கள் நடந்துக்கிற விதங்கள், நடந்துக்கிற விஷயங்கள், இது அவங்கள ரொம்ப பாதிக்கும். நல்ல விஷயமா இருந்தால் அது தொடரும், கெட்ட விஷயமா இருந்தால் லைஃப் லாங் அது வந்து பாதிப்பாகவே இருக்கும். அதனால் கல்யாணம் பண்ண ஒரு 3 மாதம் டெய்லி ஒரு முறை தாம்பத்தியமும் தினமும் 3 முறையாவது அவர்களை வர்ணிக்கவும் வேண்டும். அடுத்த 3வது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தாம்பத்தியம் முடிந்தவுடன் தயவு செஞ்சு எந்திரிச்சு ஓடிடாதீங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, என்னென்ன பண்ணுமோ செஞ்சுருவாங்க. பொண்ணுங்களும் பாவம், என்னடா இது தலையெழுத்தா அப்படின்னுட்டு அவங்க அவர் என்ன ஸ்கேட் சொன்னாலும் செஞ்சுட்டு அவருக்கு திருப்தியை கொடுத்துட்டு முடிஞ்ச உடனே இந்த பக்கம் வெளியே வந்த உடனே அந்த பக்கம் ஓடி போய் வாஷ் பண்ணிட்டு அப்படியே கப்புன்னு படுத்து தூங்கிடுறது மிக மிக தவறு. ஒரு சர்வே ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் தாம்பத்தியம் முடிந்த பிறகு அவருடைய துணை கொஞ்சம் நேரம் பேசணும், எப்படி இருந்ததுன்னு கேட்கணும், அதனுடைய விஷயங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் இருக்கும்போது என்ன மாதிரி நீங்கள் உணர்ந்தீங்க, நல்ல நல்ல விஷயங்கள் எப்படி இருந்தது அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் வர்ணிக்கணும்னு விரும்புவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் இருந்த முறையை அவர்களிடத்துல நல்ல முறையில் வர்ணிக்கணும்னு விரும்புவாங்க. ஆனால் நம்ம ஆண்கள் இப்படி செய்கிறாங்களா? எப்படா முடியும்னு இருக்கும், முடிஞ்சோடனே ஓடிடுவாங்க. இன்னும் சில பேர் அவங்க சந்தோஷம் அடைஞ்சாங்கன்னாவே நான் அதை கேட்க மாட்டாங்க. ஏம்மா நீ சந்தோஷம் அடைஞ்சியா, உனக்கு ஓகேவா, உனக்கு ஏதாவது செய்யணும் கேளுங்க, தப்பு இல்லைங்க. சாகிற வரைக்கும் வாழ போறீங்க, அந்யூன்யமாக இருக்க போறீங்க, உங்களுடைய தேவையை தீர்த்து வைக்க போறவங்க அவங்க தான். ரெண்டு பேருமே பரஸ்பரமா நீ திருப்தியா நான் திருப்தி, நான் திருப்தியா நீ திருப்தி, உனக்கு இது செய்யவா எனக்கு இது இப்படி பரஸ்பரமாக அதை கொண்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் 3வது விஷயம் வந்து தாம்பத்தியம் முடிந்தவுடன் குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது பேசுறதும் அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிறதும் ரொம்ப நல்ல பலன். இந்த மூணையும் நீங்கள் கடைபிடிச்சிங்க, ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகி ஒரு 3 மந்த் இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே நீங்கள் மிகப்பெரிய கில்லியாக இருப்பீங்க. கில்லினா பெண்கள் உங்ககிட்ட, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு பாசத்தால் அடிமையாவார்கள்.
உங்களோட பாசத்தில் அவங்க அடிமையாவாங்க. அந்யூன்யம்ங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. பாசங்கிறது வேற, அந்யூன்யங்கிறது வேற. பாசங்கிறது எல்லார் மேலேயும் காட்டலாம். அந்யூன்யம்ங்கிறது பார்த்திங்கன்னா மனைவி மேலே தான் காட்ட முடியும். பாசமும் காதலும் காமமும் கலந்த ஒரு சேர்க்கை தான் இந்த அந்யூன்யம்னு சொல்லுவோம். அது யாரெல்லாம் லைஃப் லாங் கொண்டு போகிறாங்களோ வாழ்க்கை சொர்க்கம். பல ஆண்கள் சொல்கிறது என்னென்னா, என்னோட மனைவி என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, திட்டுறா, அது பண்ணுறா, இது பண்ணுறா. நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா ஏன் அவங்க திட்டுறாங்க? நீங்கள் வந்து அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினா தானே அவங்க வந்து உங்களை திட்டுறாங்க. பெண்களினுடைய மனம் பூவை போன்றது. பெண்கள் அந்த காலத்தில் பூவோட தான் ஒப்பீடு செஞ்சாங்க. அப்படி பார்த்தா பெண்கள் பலவீனமானவர்களா அப்படின்னு பார்த்தா ஆண்களை விட வீரமிக்கவர்கள் பெண்கள். ஆனால் ஏவர்களை பூவோடு ஒப்பிட்டாருன்னா இவருடைய மனம் பூ, மனம் வந்து கல் மாதிரி கடுமையாக இருக்காது, சாஃப்டாக இருக்கும். அவங்ககிட்ட அம்மா நீ அருமையாக அதை செஞ்ச, அருமையாக இது பண்ண, அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எத்தனை ஆண்கள் சாப்பிட்டுட்டு சாப்பாடு இன்னைக்கு சூப்பர்மான்னு எத்தனை ஆண்கள் சொல்கிறாங்க? ஒருத்தர் சொல்கிறாங்களா? ஆஹா, நல்லா வட்டலில் போட்டு நல்லா வழித்து தின்னுட்டு நல்லா இருக்குதாங்கன்னு கேட்டால், பரவாயில்ல, ஏதோ காரம் இல்லை உப்பு இல்லைன்னு அவங்கள சங்கடம் தானே படுத்துகிறோம். உண்மைதானங்க. அப்படி செஞ்சு ஏங்க அவங்கள கஷ்டப்படுத்தணும்? நல்ல வார்த்தைகள், நல்ல காதல் மலர்ந்த வார்த்தைகள், பொய்க்காவது நடிச்சிருங்கன்னு நான் சொல்லுவேன். ஆக்டிங்காவது பண்ணிடுங்க அப்படின்னு. ஸோ அதனால் அது இடத்துல அன்பை செலுத்துங்க. முதல் 3 மாதம் மிக முக்கியமான திருமணமானவங்களுக்கு. அவங்களுக்கு இன்னொரு ஒரு டிப்ஸும் நான் சொல்கிறேன். இது ஒரு காயக்கல்ப மூலிகை. காயகல்பம்னா என்ன? காயம்னா உடல், கல்பம் அப்படின்னா உறுதியாகிறது, திடமாக்கிறது. இந்த உடலை இரும்பாக்கி திடமாக்கி உறுதியாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த காயகல்ப மூலிகை. காயகல்ப மூலிகையில் நிறைய இருக்குது. அதில் ஒரு மிக முக்கியமான மூலிகை தான் ginger என்று ஆங்கிலத்தில் அழைக்கக்கூடிய இஞ்சி. இந்த இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு காயகல்ப மூலிகை. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்டால் கோலூன்றி நடக்கும் கிழவன் கூட கோல் வீசி நடப்பான் அப்படின்னு சொல்லுவான். காலையில் இஞ்சி சாப்பிட்றணும். கடும்பகல்னா மதியானம் ஒரு இந்த சுக்கு இருக்குல்ல, சுக்கு அடித்து ஒரு சுக்கு காஃபி மாதிரி அல்லது தேனில் கலந்து சாப்பிட்றணும். இரவு கடுக்காய், கடுக்காய் பொடியை இரவு சுடு தண்ணியில் போட்டு குடிச்சிடணும். இந்த மூணையும் செஞ்சோம்னா உடம்பு காயகல்பமாகும், உடம்பு இளமை திரும்பும், முதுமை நீங்கும். அதான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த தாம்பத்தியத்துக்கு இந்த விஷயம் எப்படி பயன்படுதுன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது இஞ்சி, ginger ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் இஞ்சி. அதீத காரச்சுவையுடையது இந்த இஞ்சி.
இஞ்சி பார்த்தீங்கன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி இதயத்துக்கு ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும், ரத்தத்தில் இருக்கிற அழுக்குகளை நீக்கும், உங்களோட வெள்ளையனை நல்ல ஆரோக்கியமாக்கும், உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு இயற்கை உணர்வு பெருக்கி மருந்தாக பயன்படுத்து. உணர்வுகளை அதிகரித்து ஊக்குவிச்சு உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாமினா கொடுக்கிற ஒரு பொருளாக இது அமையும். வயதானவர்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். இது போதும் உங்களுக்கு ஒரு ஒரு குட் ஸ்டாமினா. சீக்கிரம் வெளியே வராது உங்களோட வெள்ளையன், சீக்கிரமாக வெளியில் வரமாட்டார். அதுதானே வேணும். சீக்கிரம் வந்துடுது, சீக்கிரம் வந்துடுது, சீக்கிரம் வந்துடுது. நான் கேட்பேன், சரி இப்போ சீக்கிரம் வந்தால் சீக்கிரம் முடிச்சுட்டு வேலை வெட்டி பாருங்க அப்படிம்பா. என்னங்க எப்படி பேசுகிறீங்க அப்படிம்பாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் நீங்கள் புற விளையாட்டுகள், சில்மிஷங்கள், முத்தங்கள் இதை செய்யலாம். பட் ஆனால் மெயினாக அந்த குழந்தை பிறத்தலுக்கான விஷயம் செய்கிற டைமிங் வந்து 6 நிமிஷம், 6 மினிட்ஸே அதிகம்தான். 6லேருந்து 9 நிமிடங்கள் தான் கரெக்டான டைமிங். அதனால் அந்த டைமிங் இருந்தாவே ஓகே தான். சில பேருக்கு 1 நிமிஷத்தில் வருது, 30 செகண்டில் வருது, 2 நிமிஷம் வருது, இந்த மாதிரி இருக்கீங்களா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 3 மாதம், அதாவது இந்த கல்யாணம் பண்ணின தம்பதியர்கள் இதை செஞ்சு வச்சுக்கோங்க. ஆண் பெண் இருவருமே சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஏன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதை தாண்டி இதயம், ரத்த ஓட்டம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இஞ்சி நல்லா வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே தோலெல்லாம் சீவிட்டு ஒரு சின்ன சின்ன பீசஸ், ஒரு குட்டி குட்டி பீஸ், எவ்வளோ பீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸ் ஒரு கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். குட்டி குட்டி பீசஸ் போதும். அப்படி ஒரு 30 பீஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதை வந்து ஒரு பாட்டில், ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கிட்டு அந்த பீஸில் பார்த்தீங்கன்னா தேன், சுத்தமான தேனை ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி தேன் பார்த்தீங்கன்னா கொம்பு தேன், மலை தேன், நிறைய தேன் வகைகள் இருக்குது. சுத்தமான தேனாக பார்த்து நல்லா ஊற்றிட்டு மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு 2-3 நாளைக்கு, ஒரு 3 நாளைக்கு இளம் வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். அப்போ தான் விட்டமின்ஸ் இறங்கும். இளம் வெயில், நல்லா உச்சி வெயிலில் இது வச்சிடாதீங்க. இளம் வெயில் ஒரு 6-7 மணி சுமாருக்கு வச்சுட்டு ஒரு 8-9க்குலாம் எடுத்துருங்க. அந்த டைமில் வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த நல்லா ஒரு 3 நாள்லேயே நல்லா ஊறின மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் டெய்லி ஒவ்வொரு பீசஸ், காலையில் சாப்பிடணும். வெறும் வயிற்றுல சாப்பிட்லாமா? ஏன்னா வந்து இஞ்சில் கார்ப்பு இருக்குன்னா அதான் தேனில் போடுறோம். தேனில் போட்டு அந்த காரம் இழுத்துடும். காலையில் எழுந்திரிச்சோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பல்லு விளக்கிட்டு ஏதாவது நீராகாரம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இஞ்சி, தேனோட ஒரு இஞ்சி ஒரு துண்டு சாப்பிட்டுக்கோங்க. ரெகுலராக ஒரு 3 மாதம் சாப்பிட்டீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருக்காது, நீண்ட நேர தாமத்தியம் இருக்கும். பெண்களுக்கு இருக்கக்கூடிய மலடு பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, இதெல்லாமே மோஸ்ட்லி சரியாயிடும்.
முக்கியமாக இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா நீண்ட நேரம் இருக்கும், சீக்கிரம் உங்களோட வெள்ளையன் வெளியில் வராது. அதுக்கு தான் இது மெயினாக செய்கிறது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இஞ்சி தேன் கலந்த கலவை காயகல்பம். நான் வெறும் ஒரு பகுதி தான் நான் சொன்னேன். இது காயகல்பம். உடல்ல தலை முதல் உச்சந்தலை வரை உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு சர்வரோக நிவாரணி என்று இதை நான் சொல்லுவேன். ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப எஃபெக்டானது. அவசியம் செஞ்சு பார்த்து சிறந்த பலனினை நீங்கள் அடைந்திடுங்கள். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பை பாய். சேஃபாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. பாய்.